ஹாய் வணக்கம். என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முருகர் பூஜை தான் பண்ணுறதுக்கு இப்போவே நான் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். வந்துட்டு எப்போவுமே வார வாரம் வந்துட்டு நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் பூஜை பாத்திரம் தேய்க்கிறது. ஃபோட்டோலாம் வந்துட்டு நம்ம அடிக்கடிக்கு எடுக்கக்கூடாது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, மாதம் ஒரு வாட்டி தான் எடுக்கணும். நம்ம வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆக போகுது. அடுத்த மாதம் வந்துச்சுன்னா வந்து இப்போ ஃபோட்டோவை இப்போவும் க்ளீன் பண்ணி வச்சுட்டா, ஃபோட்டோவும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டா, ஏன்னா இப்போ இன்னும் ரெண்டு நாள் விட்டு போச்சுன்னா ஆடி அமாவாசை வருது. நான் அதுக்கப்புறம் தேய்க்க மாட்டேன். ஆடி அமாவாசைக்கு இப்போ எல்லாம் பண்ணிட்டேன்னா ஆடி அமாவாசைக்கு பண்ண மாட்டேன். எப்போவுமே வந்துட்டு நம்ம திங்கக்கிழமை ரெடி பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணணும்னா திங்கக்கிழமையே ரெடி பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை நம்ம போயிட்டு பூஜை ரூமில் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதோ ஏதோ ஒன்று பண்ணுறதோ வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வைக்கிற மஞ்சள் குங்குமத்தில் வந்து எப்போவுமே மகாலட்சுமி குடு அதில் குடியிருப்பாங்க சொல்லுவாங்க பெரியவங்க. கோல்டு எல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க வீடியோ. அதனால நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமத்தை தூரம் எடுத்து நம்ம எடுத்துகிட்டு வரதுனால பூஜை ரூம் மட்டும் வெளியே நம்ம வெளியே போக சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ எப்படி இருக்குது நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான். ஃபோட்டோலாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். பூஜை பாத்திரமும் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அகல் விளக்கு எல்லாமே தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் தேய்ச்சிட்டேன். அரிசி மாற்ற மறந்துட்டேன். இந்த மாதிரி பூஜை ரூமில் எத்தனை பேர் அரிசி வைக்கிற பழக்கம் இருக்குது சொல்லுங்கள். அரிசி வச்சு காசு வச்சா ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்தப்போ, அந்த வீட்டில் இருக்கும்போது வச்சேன். இந்த வீட்டுக்கு வந்தப்போ பச்சரிசி வந்து அப்போ கிடைக்கல எனக்கு. அந்த வீட்டிலேயே விட்டுட்டு வந்ததுனால புழுங்கலரிசி வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம சாப்பாடு செய்கிறதுக்கு கொட்டி வச்சுட்டு இந்த அரிசியை மாற்றிடலாம். நம்ம வந்துட்டு இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த அரிசியை நம்ம மாற்றி பொங்கல் எதனா சக்கரை பொங்கல் எதனா செஞ்சுக்கலாம். அதனால் பச்சரிசி வைக்கிறது நல்லது. இதில் நம்ம எவ்வளோ சில்லறை காசு போட்டு வைக்கிறோமோ போட்டு வைக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் அரிசி அப்புறமா அந்த பச்சை கற்பூரம் அதெல்லாம் வைக்கிறது அதில் மகாலட்சுமி குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பூஜை ரூம் அதெல்லாம் பூஜை ரூமில் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் வைக்கலாம். சரி ஓகே பார்க்கலாம். இதெல்லாம் தொடச்சாச்சு. வாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. எல்லாமே பண்ணியாச்சு. பூஜை ரூமில் எல்லாமே வந்து புதுசாக வச்சாச்சு. பச்சரிசி வச்சு அதில் காசு வச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் மாற்றியாச்சு. தேய்ச்சி அகல் விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு எடுத்து வச்சாச்சு. எல்லா ஃபோட்டோக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இது பண்ணியாச்சு. இன்னும் ஃபோட்டோ நிறைய இருக்குது நமக்கு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால இன்னும் அந்த ஃபோட்டோலாம் ஆணி ஆணி அடித்து செட் பண்ணல.
எல்லாமே எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. காலையில் எழுஞ்சி அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே வெற்றிலை தீபம் போடலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்துட்டு. எப்பவுமே நம்ம செவ்வாய் வெள்ளியில் மட்டும் பூஜை சாமான் எப்போவுமே எடுக்கக்கூடாது. அது பெரியவங்க சொல்லுவாங்க. மஞ்சள் குங்குமம் சாமி அந்த எண்ணெய் எல்லாமே நம்ம இது பண்ணுறோம், நம்ம க்ளீன் பண்ணிக்கக்கூடாது. எல்லாமே மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட பொருள் செவ்வாய் வெள்ளியில் எடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். யாராச்சும் இதில் எதுனா தப்பாக இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு எப்படி முருகர் பூஜை பண்ணேன்றத நெக்ஸ்ட்டு அதை போடுறேன். இது பார்ட் ஒன் போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ என்ன வீடியோ வேணும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.